அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் இனிய காலை வணக்கம். லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறி கொள்ளாமலும் அடையாளமான எழுத்துக்களை உங்கள் மேல் குத்தி கொள்ளாமலும் இருப்பீர்களாக, நான் கர்த்தர். இந்த நாளிலும் இந்த திருமறை பகுதி நமக்கு கற்றுத்தருகிற காரியம், உங்களுடைய சரீரங்களிலே நீங்கள் கீறி கொள்ளாமலும் அடையாளங்களை வைக்காமலும் இருங்கள் என்று சொல்லி, ஒருவேளை பச்சை குத்தி கொள்ளுகிற டேட்டு என்று சொல்லுகிற அனுபவங்கள் இந்த நாளிலே வாலிபர்கள் மத்தியிலே அதிகமாக வந்து கொண்டிருக்கிற ஒரு காரியம். எதையாவது ஒரு சிம்பலை, எதையாவது ஒரு காரியத்தை தன்னுடைய சரீரத்தில் பதித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி டேட்டு என்று சொல்லுகிற ஒன்றை பயன்படுத்துகிற அநேக வாலிபர்களை நாம் பார்த்திருக்கிறோம். இதை ட்ரெண்ட் என்று சொல்லியும், இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்டதையெல்லாம் நான் அனுபவிக்காவிட்டால் நான் என்ன ஒரு வாலிபனாய் இருப்பேன் என்று சொல்லியெல்லாம் எண்ணிக்கொள்ளுகிற காரியம். சில நேரங்களிலே சில மனுஷர்களுடைய பெயர்களை தன்னுடைய கைகளிலே குத்தி கொள்ளுகிற அனுபவங்கள், கர்த்தரை காட்டிலும் மனிதர்களை முக்கியப்படுத்துகிற அனுபவங்கள். ஒருவேளை நம்முடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் பச்சை குத்தி கொள்ளாமல் இருக்கலாம், சரீரத்தை கீறி கொள்ளாமல் இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் கீறி கொண்டிருக்கலாம். எவையாயிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே எது முக்கியமாயிருக்கிறது? கர்த்தரோ இல்லாவிட்டால் இந்த காலத்திலே நான் ட்ரெண்டாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் அநேகரை திருப்திப்படுத்துகிறேன், நான் இந்த உலகத்திலே நான் அநேகரை நேசிக்கிறேன் என்று சொல்லியெல்லாம் பல காரியத்தை நீங்கள் இந்த உலகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களானால் அது கர்த்தர் விரும்பவில்லை. நீங்கள் ஒரு விசை உங்களையே மாற்றி கர்த்தர் பக்கமாய் திருப்பி கர்த்தர் உங்களுக்கு தருகிற நல்ல அன்பை உணர்ந்து கொள்ள ஆண்டவர் அழைக்கிறார். அதை உணர்ந்து கொள்வோம். நாம் நம்மையே மாற்றிக்கொள்வோம். ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் கொண்டு அனுதின வாழ்வில் எங்களை நன்மையிலும் கிருபையிலும் சமாதானத்தின் பாதையிலும் வழிநடத்துகிற எங்கள் நல்ல கர்த்தாவே, எங்களுக்கு நல்ல பாதைகளை அனுதினமும் நீர் எங்களுக்கு வகுத்து தருகிறீர். அதை உணராது இந்த உலகத்திற்காக, இந்த உலகத்தின் சில சிற்றின்பங்களுக்காக எங்களை நாங்கள் உயர்வானவர்களாய் காட்டிக் கொள்ளுகிறதற்காக முயற்சிக்கிற காரியங்களெல்லாம் வீண் என்பதை திருமறையினூடாய் உணர்ந்திருக்கிறோம். அதை பற்றி கொண்டு நடப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி மீட்பராம் இயேசு கிறிஸ்துவினோடு வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.